அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். சரி, இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இன்ஸ்டியூட்டுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இருந்தே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. ஒரு பொது இடத்துல கிரவுண்ட்லேயோ இல்லை மாநகராட்சி கட்டிடம் இல்லை நகராட்சி கட்டிடம், ரயில்வே ஸ்டேஷன், இங்கெல்லாம் நீங்கள் வந்து உட்காந்து படிச்சுட்டு இருக்கீங்கன்னா எப்படி படிக்க, இன்ஸ்டியூட்ல என்ன மாதிரி சொல்லி தர்றாங்க, ஓகே, அந்த ரகசியத்தை தான் உடைக்க போறேன். ஒரு இன்ஸ்டியூட்ல எப்படி சொல்லி தர்றாங்க அப்படிங்கிற ரகசியம் தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கு இப்போ நான் சொல்லக்கூடியது பேசிக். அந்த பேசிக் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக அடிச்சிடலாம். ஓகேங்களா? குரூப் 1 நிறைய வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும் சார், இந்த ஸ்கூல் புக்கை தாண்டி படிக்கணும் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா? அதுக்கும் நான் சொல்றேன் எப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது குரூப் 2, குரூப் 2A. இப்போ மெயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டமா இருக்கு. மெயின்ஸுங்க அது கஷ்டமா தான் இருக்கும். அதை குரூப் 4ஓட கம்பேர் பண்ண வேண்டாம், பண்ணவும் கூடாது. ஓகேங்களா? நம்மளுடைய வாழ்க்கை நம்ம வாழணும். குரூப் 4 ப்ரிப்பேர் பண்றோமா, குரூப் 4ஓட முந்தைய ஆண்டு குரூப் 4ஓட கம்பேர் பண்ணலாம், தப்பு இல்லை. கொஞ்சம் கஷ்டமா வரும் அப்படின்னு நினைச்சிட்டு நல்லா படிக்கலாம், தப்பு கிடையாது. சொல்ல போனா இதை பாசிட்டிவா எடுத்துக்கிட்டீங்கன்னா சூப்பர். குரூப் 2 மெயின்ஸ் லெவலுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன், குரூப் 4ல நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பேன் அப்படின்னு பாசிட்டிவா எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லது. ஆனா ஐயோ இது வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு பயப்படக்கூடாது, பயப்படவே பயப்படாதீங்க. ஓகே, அடுத்தது குரூப் 4க்கு ஸ்கூல் புக்கை தாண்டி மோஸ்ட்லி வராதுல்ல. 100 கேள்வி கேட்குறாங்கன்னா 95 கொஸ்டின் குரூப் 4க்கு புக்ல இருந்தானே கேட்க போறான். அந்த 95க்கு கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். சரி, எப்படி பண்றது? இப்ப குரூப் 4 சொல்றதுக்கு முன்னாடி குரூப் 1க்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த புக்கு எல்லாம் மோஸ்ட்லி இங்கிலீஷ்ல தான் இருக்கு. ஆனா நான் உங்களுக்கு தமிழ்லையும் கிளாஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்க வந்து பாருங்க குரூப் 1க்காக இந்த புக்கு வந்து சர்டிபிகேட் பிசிக்கல் அண்ட் ஹியூமன் ஜியாகிரபின்னு இருக்கும். கோச்செங் யான் அப்படிங்கிற ஒரு மலேசியாக்காரர் வந்து இது எழுதியிருப்பாரு. ஓகே, இது மலேசியாவில் 9th standard படிக்கிறவங்களுக்கான புக்கு இது. இந்த புக்கு தான் யூபிஎஸ்சியா இருக்கட்டும் tnpsc க்கு குரூப் 1 லெவலுக்கு இந்த புக்கு தான் இருக்கு. இந்த புக்கு சூப்பரான புக்குங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மஜித் ஹுசைன் இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இதுவும் வந்து புவியியலுக்காக தான், ஜியாகிரபிக்கு. அடுத்தது எக்கனாமிக்ஸுக்கு ரமேஷ் சிங், இந்த புக்கு நல்லா இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டிக்கு இந்த புக்கு என்கிட்ட பழைய புக்கு தான்ப்பா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி புது புக்கு ஒரு 2 எடிஷன் வச்சிருந்தேன், என் ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுத்துட்டேன். புக்கு வரும், மதுரையில இருக்கிறாங்கன்னா சார் இப்படி கொஸ்டின் இப்படி வந்து புக்கு கேட்பாங்க, நான் கொடுத்துருவேன், அப்பா எடுத்து போப்பா. ஆனா இந்த புக்கு மட்டும் நான் கொடுக்கறதே இல்லை, ஏன்னா இந்த புக்கு நான் படித்த புக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால அண்ட் அகைன் ஒரு ஜியாகிரபி, இது வந்து டிஆர் குல்லர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த புக்கு சூப்பரா இருக்கும். ஓகேங்களா? சொல்ல போனா எனக்கு வந்து சவிந்திரா சிங்கை காட்டிலும் அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மஜித் ஹுசேனை காட்டிலும் இந்த புக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அருமையான புக்கு, எல்லாத்தையும் கதை வடிவில சொல்லியிருப்பாங்க. இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பாலிட்டிக்கு டிடி பாசு அப்படின்னு ஒரு புக்கு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி எக்கனாமிக்ஸ்க்கு தத்தன் சுந்தரம்னு ஒரு புக் இருக்கும். இந்த புக்கெல்லாம் குரூப் 1 மெயின்ஸுக்கே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ coming to the point, group 2, group 2A, group 4 school புக்கை எப்படி நடத்துறாங்க இன்ஸ்டியூட்ல, அவ்வளோதான். இந்த டெக்னிக் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே வீட்டில் இன்ஸ்டியூட் தரத்துக்கு படிச்சிடலாம். ஓகே, ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் கான்செப்ட் போயிடலாம். இது வந்து மத்திய அரசுன்னு புக்கு. சார் எல்லாமே இங்கிலீஷ்ல வச்சிருக்கீங்களே, நான் சொல்றேன்ப்பா தமிழ்ல, கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இங்க பாத்தீங்கன்னா வந்து நான் ஸ்கூல் புக்கை இங்க கீழே நான் வச்சிருக்கேன். அதாவது இது வந்து நேத்து வந்து பாத்தீங்கன்னா, நேத்து இல்ல இன்னைக்கு, சாரி இன்னைக்கு 10ஆம் தேதி, இன்னைக்கு 10ஆம் தேதி, இன்னைக்கு வந்து 100 days 100 GKல இந்த டாபிக் தான் இருக்கு. இந்த டாபிக்ல இருந்து நம்ம வந்து ஒரு 75-80 கேள்விகள் கேட்க போறோம். இந்த 80 கேள்விகள்ல நாங்க எப்படி எடுக்கிறோம், ஒரு இன்ஸ்டியூட்ல எப்படி நடத்துவாங்க, இன்ஸ்டியூட் டெஸ்ட் பேட்ச்ல எப்படி கொஸ்டின்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும், அதுதான் சொல்ல போறேன். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த டாபிக் வந்து நடுவன் அரசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். 10ஆம் வகுப்பு ரெண்டாவது லெசன், 10ஆம் வகுப்பு ஒன்னாவது லெசன் நேத்தே நம்ம வந்து கிளாஸ் முடிச்சிட்டோம். நீங்க போய் பார்த்தீங்கன்னா வந்து Karpathuias டெலிகிராம்ல நாங்க கொடுத்துருக்கோம். ஓகே, Karpathuias டெலிகிராம்ல போய் பாருங்க. டே 9, ஒன்பதாவது இது 100 நாளுக்கானது. ஓகேங்களா? 10th standard lesson 1, மொத்தம் 111 கேள்விகள் கொடுத்துருக்கோம்ப்பா. இது போய் பார்க்கலாம். இதனுடைய பிடிஎஃப்பும் இங்க இருக்கு. இதனுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா 100 டேஸ் ஸ்கெடியூலோட எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் இங்க கொடுத்துருக்கோம். இதை எடுத்துக்கோங்க. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே இருக்கு, எடுத்துக்கோங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நீங்க இந்த சேனலுக்குள்ள வந்துட்டீங்கன்னா இப்படிதான் இருக்கும். கடைசியில இப்படி ஒரே ஒரு விரல் இருக்குல்ல, இதை வச்சு இப்படி கீழே போங்க. ஓகேயா? இப்படி போங்க, உங்களுக்கு கிடைச்சிரும். இல்லையா இதுக்குள்ள போங்க, இந்த பேர் அப்படிங்கிறதுக்குள்ள போய் இங்க போய் ஃபைல்ஸ்ல போய் நீங்க எடுத்துக்கோங்க. ஓகே, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்ப கம்மிங் டு the point, இதுல எப்படி தெரிஞ்சுக்க, ஃபர்ஸ்ட் இன்ஸ்டியூட்ல ஒரு பெரிய இன்ஸ்டியூட்னு வச்சுக்கோங்க, என்னென்ன எடுப்பாங்க? மொதல் எடுத்த உடனே மத்திய அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது இந்த ஃபெடரல் கண்ட்ரியில சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்க இருக்கு, கூட்டாட்சியில் மத்திய அரசு எங்க இருக்கு, மாநில அரசு எங்க இருக்கு, உள்ளாட்சி எங்க இருக்கு. ஓகேங்களா? அந்த மூணு இது ரைட். இப்ப இந்த மத்திய அரசு பாக்குறதுக்கு முன்னாடி, இந்த மத்திய அரசுனாலும் சரி, ஒன்றிய அரசுனாலும் சரி, நடுவண் அரசுனாலும் சரி, எல்லாமே ஒண்ணுதான். Union as well as central government, whatever it is same. ஓகேங்களா? சரி, இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருப்பான் புக்ல. ஓகேங்களா? இன்ட்ரோடக்ஷன்ல மத்திய அரசு என்றால் என்ன, அதுக்கு கேள்விக்கான பதில் உங்ககிட்ட இருக்கணும். மத்திய அரசுனா என்னன்னு பதில் இருக்கணும். ஓகே, அதனுடைய வரையறை என்ன, அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கும், மத்திய அரசுனா எப்படி இருக்கும், அதுக்கு வந்து நீங்க இந்த ஸ்கூல் புக்ல ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி கொடுத்துருப்பான். இங்க இருக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
இது ஃபுல்லாமே தெரிஞ்சுக்கணும். 3 ஆர்கன் மாதிரி இருக்கா? அதாவது எக்ஸிகியூட்டிவ், லெஜிஸ்லேட்டிவ், ஜுடிஷியரி, நீதித்துறை, அதுக்கப்புறம் வந்து சட்டமன்றம் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா நிர்வாகம், மூணா பிரிச்சு வச்சிருக்காங்களா? இந்த மூணுதையும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேயா? ஸோ அதுதான் பார்க்கணும். ரைட், மூணுதையும் எப்படி வந்து இருக்கு, மத்திய அரசுடைய உறுப்புகள் மூணுது இருக்கு, மூணுது எப்படி இருக்கு. ரைட், சரி, இந்திய அரசியலமைப்புல மத்திய அரசுக்குன்னு இந்திய அரசமைப்பில் சில அம்சங்கள், சில அதிகாரங்கள், ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் மாதிரி கொடுத்துருப்பான்ல, அது என்னென்ன? இப்ப சொன்ன இந்த மூணு விஷயமுமே, சாரி இந்த நாலு விஷயமே நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மத்திய அரசு பத்தி ஓவரால், அதாவது ஒரு ரவுண்டு, ஒரு பொதுவான ஒரு பின்பம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் முடிஞ்சிருச்சா? அடுத்தது இந்த மத்திய அரசு இந்த லெசன்லயே போய் பாருங்களேன், குடியரசுத் தலைவர்னு இருக்கும். அடுத்தது நீங்க அந்த ஃப்ளோ சார்ட்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிர்வாகத்துல மொதல் எடுத்த உடனே குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் இருக்கா? அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அட்டார்னி ஜெனரல் மறந்துடக்கூடாது, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்கணும். கவுன்சில் ஆஃப் மினிஸ்டருக்கு ஹெட் யாருன்னா பிரதமர். ஓகேங்களா? இப்ப நான் சொன்னது கண்டிப்பா இருக்கணும். அந்த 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 இதுல போய் பாருங்களேன், ஃப்ளோ சார்ட்ல போய் பாருங்களேன். ஓகே, சோ எக்ஸிகியூட்டிவ்ல குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர் தலைமையிலான கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அமைச்சரவை குழு. இது கீழே அட்டார்னி ஜெனரல் கொடுக்கல, நம்ம புக்ல கொடுக்கல. ஆனா அந்த லட்சுமிகாந்த் புக்ல கொடுத்துருப்பாங்க, நம்ம புக்ல கொடுக்கலப்பா, ஆனா இந்த புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. அது சொல்றது சார் அது இங்கிலீஷ்ல இருக்கு சார், அது சொல்றதுக்கு தான் நான் இருக்கேன்ல, நான் தான் உங்களுக்கு தமிழ்ல சொல்றேன்ல, அதுதான் எங்க தமிழ்ல கீழே தமிழ் மீடியம் புக்ல நான் கீழே வச்சிருப்பேன். நான் நம்ம இதுல வந்து தமிழ் மீடியம் புக்கு நீங்க டவுன்லோட் பண்ணிருந்தீங்கன்னா தெரியும், ஹைலைட் பண்ணி நான் கீழே வச்சிருப்பேன். சரி, இப்ப மொதல் எடுத்த உடனே குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர்னா யாரு, அவருக்கான அதிகாரம் என்ன, அவருடைய ஒர்க் என்ன, எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார், எப்படி ரிமூவ் நீக்கம் செய்வார், அவருடைய பதவி காலம் எத்தனை வருஷம், அவ்வளவுதான். ஓகேங்களா? அதே மாதிரி அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு அவருடைய பணிகள், எப்படி தேர்தல் நடக்குது, மறைமுக தேர்தலா நேரடி தேர்தலா, மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கிறாங்களா இல்லை எப்படி, ஓகே, 5 ஆண்டு காலமா 6 ஆண்டு காலமா எத்தனை ஆண்டு காலம், ஓகே, அவர் எப்படி ரிமூவ் செய்யப்படுகிறார், நீக்கம் செய்யப்படுகிறார். ஓகே, அதுக்கடுத்து அவருக்கான முக்கிய அதிகாரங்கள் 12th புக்ல எல்லாமே கொடுத்துருப்பான். அவருடைய நிதி அதிகாரம், அவசர நிலை அதிகாரம், அவருடைய நிர்வாக அதிகாரம், சட்டம் இயற்றுதல் அதிகாரம், இப்படி எல்லாமே இருக்கும். ஓகே, பட் இங்க 10th புக்ல நம்ம வந்து கிளாஸ்க்குள்ள போகும்போது 10th 12th எல்லாத்தையும் கிளப் பண்ணி தான் வந்து இன்ஸ்டியூட்ல எடுத்து நடத்துவாங்க, ஒரு ஆசிரியர் எடுத்து நடத்துவாங்க. ஆனா இப்ப உங்களுக்காக ஸ்கூல் புக் வைஸ் தானே நீங்க படிப்பீங்க. இப்ப எமர்ஜென்சி பவர்ஸ் இந்த புக்ல 10th புக்ல என்னென்ன கொடுத்துருக்காங்க, மொத்தம் 3 எமர்ஜென்சியா, 352, 356, 360, மூணுது வந்துருச்சா? 3 தேசிய மாநில மற்றும் நிதி அவசர நிலை. இந்த மூணுது எவ்வாறு அவர் வந்து பிரமால்கேட் பண்ணுவாரு, பிரகடனப்படுத்துவார். ஓகேங்களா? முடிஞ்சிருச்சா இது? சரி, இப்ப ஒரு கொஸ்டின், ஃபேக்ட் கொஸ்டின். இப்ப இப்ப வந்து நீதிபதி பதவி காலம் நீக்கம் எந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் நீக்கம் செய்வாங்க? ஓகே, அது ஒண்ணு பார்க்கணும். அதுல அரசியலமைப்பை மீறிவிட்டார் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கும். அவரை ரிமூவ் பண்றதுல அரசியலமைப்பை மீறிவிட்டார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா அவசர கால அதிகாரத்தை தப்பா பயன்படுத்திக்கிறது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம கூட்டாட்சியில் இருக்கக்கூடிய நாடு ஒரே நேரத்துல இந்த அவசர நிலை வந்துச்சுன்னா அது வந்து ஒற்றை ஆட்சியாக மாறிடும். ஸோ அப்ப இந்த கேபினெட் அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எழுத்துப்பூர்வமாக அவசர நிலை பிரகடனப்படுத்தவும்னு கொடுத்தாதான் குடியரசுத் தலைவர் கொண்டு வரணும். இந்திரா காந்தி அம்மா இருக்கும்போது ஒரு விஷயம் நடந்திருக்கும். அப்ப குடியரசுத் தலைவராக ஒருத்தர் இருந்திருப்பாரு. அவருக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு அதை பத்தி படிக்கணும். இந்த புக்ல கொடுக்கல, ஆனா படிக்கணும், கூகுள் பண்ணி படிச்சு வச்சுக்கணும். ஏன்னா சார் இந்த புக்ல கொடுக்கல, 12th புக்ல இருக்கா, 12th புக்லயும் பெருசா இல்ல. ஸோ அப்ப எங்க சார் படிக்க? கூகுள் பண்ணுங்க, இல்லைன்னா லட்சுமிகாந்த் பாருங்க, இல்ல நம்ம Karpathuias வீடியோஸ் பாருங்க. ஓகேங்களா? சரி, இந்த தகவல் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஆர்டினன்ஸ் மேக்கிங் பவர், ஜல்லிக்கட்டு எப்படி வந்து பிரணாப் முகர்ஜி இந்த அவசர கால சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்திருப்பாரு. ஓகேயா? சட்டமன்றத்துல அவசர கால சட்டம்னு ஒண்ணு இருக்கும், ஆர்டினன்ஸ் பவர். ஓகேங்களா? 1 2 3 அப்படின்னு ஒரு ஆர்டிகிள் இருக்கும், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்படிதான் வந்து ஜல்லிக்கட்டு தடை நீக்கம் செய்யப்பட்டது பிரணாப் முகர்ஜி குடியரசுத் தலைவராக இருக்கும் போது. மேனாள் மேதகு பிரணாப் முகர்ஜி அவர்கள் வந்து இருக்கும்போது தடை வந்து விலக்கப்பட்டது. அது எப்படி, அந்த பவர்ஸை பார்க்கணும். ஓகேங்களா? ஏன்னா குடியரசுத் தலைவருக்கு எப்ப அதிகாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே நேரத்துல மசோதாக்கள் எவ்வாறு சட்டமாக மாறும், ஓகேங்களா, அதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இப்ப நான் சொன்ன கொஸ்டினுக்கான ஆன்சர் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க அதுக்கப்புறம் அந்த புக்கை படிக்கவே தேவையில்லப்பா, தூக்கி போட்டுடலாம். ஓகே, அவ்வளவுதான். இந்த தகவலெல்லாம் படிச்சீங்கன்னா அதுக்கடுத்து அந்த புக்கே பார்க்காதீங்க. சரி, படிக்கும் போது ஒரு நோட்ஸ் எடுக்கணுமா, ஹிண்ட் எடுங்க. நோட்ஸ்னா சின்ன குறிப்பு தான். கு கு தலைவர் தா கு தா. ஓகே, இவருக்கு இவ்வளவு வருஷம், இவருக்கு இப்படி இம்பீச்மெண்ட், இவருக்கு வீட்டோ பவர் என்னென்ன இருக்கு, மறுதளிப்புன்னு சொல்லுவாங்க, என்னென்ன இருக்கு, சின்ன சின்னதா எழுதிக்கோங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ரைட், வைஸ் பிரசிடென்ட் இவருக்கான வேலை என்ன? குடியரசுத் தலைவர் சொன்ன எல்லாமே வந்துரும். இவருடைய தேர்தல் முறை எவ்வாறு இருக்குன்னு கொஞ்சம் வித்தியாசப்படும், யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு கொஞ்சம் வித்தியாசப்படும். அப்புறம் இவர் வந்து ராஜ்யசபாவுக்கு சேர்மனா மாறுவாரு. ஏன் மாறுறாரு? அப்ப அந்த சேர்மனா இருக்கும் போது அவருக்கான அதிகாரம் என்ன, இந்த இதை பார்த்தா முடிஞ்சிருச்சு. அப்புறம் பிரதமர், பிரதமர்னா அகைன் பிரதமர் நம்ம நேரடியா தேர்ந்தெடுக்கப்படுகிறோமா, நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா பிரதமர், நம்மளால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா முதல்வர் அப்படின்னு பார்த்துக்கணும். ஒரு ஓகே டைரக்ட் எலெக்ஷன் அப்படின்னு பிரைம் மினிஸ்டருக்கு நேரடியாக இல்ல, ஒரு எம்பிக்கு தேர்தல் இருக்கு, எம்எல்ஏவுக்கு தேர்தல் இருக்கு. ஆனால் பிரதமர் முதல்வருக்கு தேர்தல் இருக்கா யோசிங்க. ரைட், நம்ம தேர்ந்தெடுக்கல, அந்த பிரதிநிதிகள் எல்லாம் சேர்ந்து இவர் தான் எங்களுடைய தலைவர், எங்களுக்கு தலைமை பொறுப்பு இவர் தான், இவர் தான் முதல்வர், இவர் தான் பிரதமர்னு சொல்றாங்க. ஓகே, ஸ்டேட்டுனா ஸ்டேட்டு, சென்ட்ரல்னா சென்ட்ரல். ஓகேங்களா? ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொல்றேன். எம்பி எம்எல்ஏனா அது அதுக்கு பொருந்திக்கோங்க. ஓகேங்களா? இவருடைய பணி என்ன, அதிகாரம் என்ன, ஓகே, எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார், எப்படி நியமிக்கப்படுகிறார்? நியமிக்கப்படுவது என்பது குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்னு யோசிக்கணும். ரைட். அடுத்தது இவருடைய ஃபங்க்ஷன்ஸ் என்னென்ன, என்னென்னலாம் ஒர்க் பண்ணுவார், அதிகாரம், பவர்ஸ், ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. அப்புறம் மினிஸ்டர் 3 வகையா பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க? மொதல் கேபினெட் அமைச்சர்னு சொல்லுவாங்க, அல்லது ஆட்சிக்குழு அமைச்சர். இந்தியாவை கேபினெட் அரசாங்கம்னே சொல்லுவாங்க, ஏன்னா அவ்வளவு பவர் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட், அதாவது இங்க பாத்தி கொடுத்துருப்பாங்க ராஜாங்க அமைச்சர்கள், தனி பொறுப்பு, தனி இலாகா கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இணை அமைச்சர். இப்படி மூன்றா பிரிச்சிருக்காங்களா? இவங்களுடைய கேட்டகரி என்ன? இதுல கிச்சன் கேபினெட்னு சொல்லுவாங்க, ஆர் இன்னர் கேபினெட்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? இதெல்லாம் படிச்சீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அடுத்தது இந்த அமைச்சர்கள் எதற்கு பொறுப்பானவர்கள், எதற்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. லோக்சபாவுக்கா, ராஜ்யசபாவுக்கா, இல்ல கூட்டாக பொறுப்பா, இல்ல தனித்தனியா பொறுப்பா, எப்படி? அதே மாதிரி ஒரு அமைச்சரை ரிமூவ் பண்ணணும்னா எப்படி ரிமூவ் பண்ண முடியும், நீக்கம் செய்ய முடியும்? ஓகே, அவ்வளவுதான். அப்புறம் பாராளுமன்றம். பாராளுமன்றம் இதே தான். பாராளுமன்றம்னா யார் யாரெல்லாம் சேர்ந்தது? இதுவே ஒரு கேள்வி. பாராளுமன்றம் எல்லாம் யார் யாரெல்லாம் சேர்ந்தது? லோக்சபா கீழவை, அல்லனா மக்களவை, ராஜ்யசபா மேலவை, ஓகேங்களா, மாநிலங்களவைன்னு சொல்லலாம், குடியரசுத் தலைவர், பிரசிடென்ட். ஓகே, இந்த மூணு சேர்ந்ததுதான் பார்லிமெண்ட். ஓகே, எப்படி ஒரு பாராளுமன்றத்துல முக்கியமான ஒர்க்கே என்னன்னா சட்டம் இயற்றுறது. எப்ப சட்டம் இயற்றப்படும், எப்ப சட்டம் வரும் அப்படின்னு கேட்டா, ஒரு அமைச்சரோ இல்லைன்னா ஒரு தனிநபர் ஆகிய எம்பி எம்எல்ஏ, மேலனா சென்ட்ரல்னா எம்பி, ஸ்டேட்னா எம்எல்ஏ. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து ஒரு தனிநபர் மசோதா மற்றும் அரசு மசோதா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மசோதான்னு தான் சொல்லுவாங்க. அது உள்ள வந்து சில ப்ராசஸ், ஒரு 4 ப்ராசஸ் இருக்கு. அது கடந்ததுக்கு அப்புறம் 12th புக்ல பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. அது கடந்ததுக்கு அப்புறம் குடியரசுத் தலைவர்கிட்ட போகும். குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடுற வரைக்கும் அது மசோதா, கையெழுத்து போட்டா அது சட்டம். ஸோ அப்போ குடியரசுத் தலைவரும் வர்றாருல, முதல் லோக்சபா இல்லைன்னா ராஜ்யசபா. ஓகே, முதலில் ஒரு அவைக்கு போகணும், அங்க நிறைவேற்றம் ஆகணும். அதுக்கப்புறம் அடுத்த அவை, அதுக்கு அடுத்து தான் குடியரசுத் தலைவர். ஸோ அப்போ இந்த மூணு சேர்ந்தாதான் சட்டம் வரும். ஸோ அப்போ அதுக்கானது தான் இங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த நாடாளுமன்றத்துக்கு இல்லைன்னா பாராளுமன்றத்துக்கான அதிகாரம் என்ன, அவங்களுடைய பணிகள் என்ன? ஓகேங்களா? அண்ட் ராஜ்யசபால யார் யார் இருப்பாங்க, அதே மாதிரி அவங்களுக்கு எப்படி எலெக்ஷன் நடக்குது. லோக்சபாலையும் அதே மாதிரி தான், எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களுக்கான அதிகாரம் என்ன, அவங்க எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்புறம் இங்க ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின், 110 112 116 இந்த மாதிரியான ஆர்டிகல்ஸ் எல்லாம் நிறைய தடவை கேட்பாங்க. ஸோ அப்ப பண மசோதானா என்ன, சாதாரண மசோதானா என்ன, நிதி மசோதானா என்ன, இந்த மூணையுமே தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? எல்லா நிதி மசோதாக்களுமே பண மசோதா ஆகிவிடாது. ஆனால் எல்லா பண மசோதாக்களும் நிதி மசோதா தான். புரியுதா? இந்த சிலாகிசம் மாதிரி இருக்கும், all A's are B but all B's are not A அப்படின்னு வரும். ஸோ அந்த மாதிரி தான் பண மசோதா அப்படின்னு சொல்றது நிதி மசோதாக்குள்ளதான் பண மசோதா இருக்கும். ஆனா எல்லா நிதி மசோதாவுமே பண மசோதா கிடையாது. பட் பண மசோதாக்கள் எல்லாமே நிதி மசோதா. ஓகே, பண மசோதாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹை லெவல், நிதி மசோதாவுக்கு கொஞ்சம் கீழே. ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் உண்டு. ஆதார் பில்லையே வந்து பாத்தீங்கன்னா மணி பில்லா தான் உள்ளக்குள்ள வச்சாங்க. இந்த பண மசோதாவா இல்லையான்னு தேர்ந்தெடுக்கும் உரிமை, ஃபைனல் டிசிஷன் யார் எடுப்பாங்க? ஸ்பீக்கர். அப்ப ஸ்பீக்கர் சட்டமன்ற தலைவர்னு இருப்பார்ல, நாடாளுமன்ற தலைவர், அவருடைய ஒர்க் என்ன லோக்சபால? ஓகே, அதுவே வந்து ராஜ்யசபால வைஸ் பிரசிடென்ட்னு இருப்பார்ல, சேர்மன், அது நம்ம அங்கேயே பார்த்துட்டோம் வைஸ் பிரசிடென்ட்ல, அவருடைய ஒர்க் என்ன, எவ்வளவு வகையா வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடாளுமன்றம் நடக்குது. ஓகேங்களா? அதுல நாடாளுமன்ற குழுன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப ரீசெண்டா ஒரு விஷயத்தை வந்து நாடாளுமன்ற குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை ஓடிச்சா, ஏன் அதை நாடாளுமன்ற குழுவுக்கு அனுப்புனாங்க? அந்த மசோதா, அந்த விவாதத்தை நாடாளுமன்ற குழுவுக்கு அனுப்புனாங்க ஏன்? ஜாயிண்ட் சிட்டிங்னா என்ன, கூட்டமர்வுனா என்ன, அவ்வளவுதான். அதுக்கு அடுத்தது நீதித்துறை, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. நீதித்துறைன்னு பார்க்கும்போது கோர்ட் எப்படி இருக்கு, சுப்ரீம் கோர்ட், ஹை கோர்ட், அதாவது உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் மற்றும் மாவட்ட நீதிமன்றங்கள், உரிமையியல் நீதிமன்றம், குற்றவியல் நீதிமன்றம், இப்படி போகுதா? இந்த முறை எங்க இருந்து எடுத்திருக்கோம்? ஓகேங்களா? சுப்ரீம் கோர்ட்ல எவ்வளவு ஜட்ஜ் இருப்பாங்க, அவங்களுடைய அதிகாரம் என்ன, ஹைகோர்ட்டுக்கு எவ்வளவு? இப்ப நம்ம புக்ல வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜஸ் எண்ணிக்கை நான் இங்க தப்புனே போட்டிருப்பேன், அங்கங்க ஹைலைட் ஆயிருக்கும். ஆனா தமிழ் புக்ல தான் நிறைய ஹைலைட் பண்ணி வச்சிருப்பேன்ப்பா. ஸோ இப்போ இந்த நீதிமன்றம்னு சொல்லும்போது இங்க நான் தப்பு போட்டு வச்சிருப்பேன். ஏன்னா 28 கிடையாது, மாத்திட்டாங்க. மொத்தம் வந்து எவ்வளோன்னு தெரியுமா? சுப்ரீம் கோர்ட்டோடைய தலைமை நீதிபதியும் சேர்த்து மாத்திட்டாங்கப்பா. அதாவது எண்ணிக்கை மாற்றப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ அப்போ அது கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, புக்ல இருக்கிறத அப்படியே எடுத்துக்காதீங்க, அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்றதுக்கு தான் நான் தான் இருக்கேன்ல. ரைட். சரி, அடுத்தது பாருங்க, நீதி மறு ஆய்வுனா என்ன, நீதிபதிகளை நியமிப்பது எப்படி, அவங்களை எப்படி ரிமூவ் பண்ணுவாங்க, நீக்குதல் பண்ணுவாங்க, அடிப்படை உரிமைகளை வந்து பார்த்தீங்கன்னா நீதித்துறை எவ்வாறு தீர்வு காணுது, இவ்வளவுதான். Yeah, judicial remedies, என்ன, ஆர்டிகிள் 32னா என்ன, 226னா என்ன, இதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நெருக்கடி நிலை 3 இது இருக்கா? இதுல ஸ்டேட் எமர்ஜென்சி 356 மற்றும் 365 இந்த ரெண்டையுமே படிக்கணும். ஓகே, என்ன சார் புதுசா 365 பத்தி எல்லாம் சொல்றீங்க? நேத்து கிளாஸ்ல பேசியிருக்கேன்ப்பா லைவ்ல. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணாங்க. எத்தனை பேர் தெரியுமா? சோழன் அப்படி இப்படி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் பண்ணாங்க. வினோதினி, இப்படி நிறைய ஸ்டூடெண்ட், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஓகே, ஸோ அப்ப அது கமெண்ட் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்க போய் பாருங்க. அடுத்தது அட்டார்னி ஜெனரல், மத்திய அரசுனா அட்டார்னி ஜெனரல், மாநில அரசுனா அட்வொகேட் ஜெனரல். இவர் வந்து ஒரு வக்கீல்பா, அரசாங்க வக்கீல். அவருடைய ஃபங்க்ஷன்ஸ், பவர் எப்படி ரிமூவ் பண்றாங்க, எப்படி வந்து அவரை வந்து செலக்ட் பண்றாங்க, அப்பாயிண்ட் பண்றாங்க, இதை பத்தி தான் கொடுத்துருப்பாங்க. ஓகே, அடுத்தது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையமுடைய வேலை என்ன? மத்திய தேர்தல் ஆணையம் எல்லா தேர்தலையும் பார்த்துக்கும், ஒரே ஒரு தேர்தலை தவிர்த்து உள்ளாட்சி தேர்தல். அப்ப உள்ளாட்சி தேர்தல் நடத்துறது யாரு? மாநில தேர்தல் ஆணையம். ஓகேயா, அப்ப மாநில தேர்தல் ஆணையம் மாநிலத்துடைய எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்படுவாங்கல்ல சட்டமன்ற தேர்தல், அதை யார் நடத்துறாங்க? மத்திய தேர்தல் ஆணையம் தான் நடத்தும். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தான் எல்லா ஸ்டேட்டோடைய எலெக்ஷனையுமே நடத்தும். ஓகேங்களா? ஸோ அப்போ அது பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது இம்பார்ட்டன்ட் ஆர்டிகிள் எங்க இருந்து எது வரைக்கும். ஓகேயா, இதெல்லாம் நான் எடுத்த நோட்ஸ்பா. இங்க வரைக்கும் இந்த 10 இது வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன்ல, இதெல்லாம் நான் எடுத்த நோட்ஸ். இது ஏதோ வேற ஒரு அகாடமிக்காக நம்ம வந்து வச்சிருந்தது, ஒரிஜினலி பை மீ. இப்படிதான் நாங்க வந்து Karpathuiasல ஒரு கிளாஸ் எடுக்கிறோம்னா இப்படிதான் எடுப்போம். இதுக்கு முன்னாடி நான் வந்து அகாடமிஸ்ல வந்து ஒர்க் பண்ணும்போது இந்த புக்ல இருந்து கிளாஸ் எடுக்கணுமா, அவங்க ஒரு ஸ்கெடியூல் போட்டு கொடுத்துருவாங்க அகாடமிக் ஹெட்டு. அந்த ஸ்கெடியூல்ல இந்த டாபிக் இருக்கா, இதெல்லாம் நோட்ஸ் பண்ணிக்குவேன். புக்கெல்லாம் கொண்டு போகக்கூடாது, கிளாஸ் எடுக்கும்போது புக்கெல்லாம் கொண்டு போகக்கூடாது. இதை நோட் பண்ணிட்டு இதை வச்சு நம்ம கதை சொல்லணும், தகவல்கள் சொல்லணும். கதைங்கிறத விட தகவல்கள் விட்டு கதையோட, சுவாரஸ்ய கதையோட சொன்னா முடிஞ்சிருச்சு. இப்ப இதை பேஸ் பண்ணி ஒண்ணும் இல்லை. இப்ப நான் சொன்னேன்ல இந்த 10 விஷயம், இந்த ஆர்டிகிள் இம்பார்ட்டன்ட் ஆர்டிகிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, ஓகேங்களா? சரத்துன்னு மாத்திக்கோங்க, கட்டுரைன்னு இருக்கு, சரத்துன்னு மாத்திக்கோங்க. ஓகேங்களா? கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது இப்படி ஆயிடுச்சு. ஓகே, சரத்துன்னு மாத்திக்கோங்க. ஓகே, நாடாளுமன்ற அமைப்பு, யூனியன் எக்ஸிகியூட்டிவ், மத்திய நிர்வாகம், இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு. பிரதமர் இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு. இதோட இந்த பிரைம் மினிஸ்டர் தாண்டி அட்டார்னி ஜெனரலையும் சேர்த்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? இதுல அட்டார்னி ஜெனரலையும் சேர்த்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது கேக் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் ஜுடிஷியரி இருக்கு, பார்லிமெண்ட் இருக்கு, எமர்ஜென்சி இருக்கு. இது போதும், இது போதுமே.
ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாலிட்டியில ஒரு காவாசி முடிச்சிங்க. இந்த ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் பார்த்தாலே காவாசி முடிஞ்சிருச்சு. அப்ப இதை அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அப்படி லெஃப்ட் ஹேண்ட் சைடு அப்படின்னு சொல்லி வச்சீங்கன்னா left hand side is equal to right hand side அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே மாநிலத்தோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா கான்செப்ட் வழங்கிரும். ஓகேங்களா? மத்திய அரசு எல்லாம் படிச்சீங்க, மாநில அரசு அப்படியே பிரதமர்னா முதல்வர், ஓகேங்களா? இங்க வந்து குடியரசுத் தலைவர்னா இங்க வந்து கவர்னர், ஆளுநர். ஓகே, இங்க அட்வொகேட் ஜெனரல்னா இங்க வந்து அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அட்டார்னி ஜெனரல்னா ஸ்டேட்ல அட்வொகேட் ஜெனரல், அவ்வளவுதான். அமைச்சரவைக்குள்ள அதே மாதிரிதான் இருக்க போகுது. இங்க பிரதமர்னா இங்கிட்டு வந்து முதல்வர், அவ்வளவுதான் வித்தியாசம். இதை ஒப்பிட்டு பார்த்து படிச்சீங்கன்னா 10ஆம் வகுப்புல ரெண்டாவது லெசன் முடிஞ்சிருச்சு, மூணாவது லெசன் முடிஞ்சிருச்சு. இப்ப இதை தாண்டி கொஸ்டின் வருமானா கண்டிப்பா கொஸ்டினே வராது, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு டாபிக்ல இருந்து இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா கொஸ்டின் எடுத்திருக்கோம்? ஒரு 140 கேள்வி எடுத்திருக்கோம். இந்த ரெண்டாவது லெசன்ல இருந்து மட்டுமே 140 கேள்வி. இப்ப அந்த 140 கேள்வியை ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு 90 கேள்வியா கொடுக்க முயற்சி பண்றோம். இதுதான் நாங்க வந்து 100 டேஸ் ப்ரோக்ராம்ல இதுதான் பண்ணிட்டு இருக்கோம். 100 நாள்ல வந்து இங்க போனீங்கன்னா ஸ்கெடியூல் வரப்போகுது. 100 நாள் 100 ஜிகேல இதுதான் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ வேற எதுவுமே இல்லை. இன்ஸ்டியூட்ல போய் படிக்க முடியாதவங்க டெலிகிராம்ல ஜாயின் பண்ணுங்க, ஃப்ரீயாவே படிச்சிடலாம். அதை தாண்டி டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் முதல்வர் டெஸ்ட் பேட்ச் நாங்கள் நிறைய கொடுக்குறோம், நீங்க பாத்துக்கலாம். இப்போ 8வது டெஸ்ட்டுக்கு டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கும். 8வது டெஸ்ட் இப்போ நடக்க போகுது நான் முதல்வன் பேட்ச்ல. மொத்தம் 30 டெஸ்ட் இருக்கு, அதுவும் நாங்கள் பண்றோம். 1200 ரூபாயில வந்து எல்லாமே அடங்கி என்ன சொல்ல உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். மேக்ஸுக்கு வந்து வீடியோ கொடுத்துருவோம், மேக்ஸுக்கு வீடியோ வந்து வந்துடும். ஓகேங்களா? வீடியோ இன்னைக்கு டேட் போட்டு கொடுத்தாச்சு வீடியோ. ஓகே, இந்த மாதிரி இருக்கும். இந்த குரூப்ல யாராலையுமே சேர முடியாது, பெய்டு பண்ணவங்க மட்டும் தான் சேர முடியும். ஓகே, ஸோ அந்த மாதிரி, ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு சிலது நாங்கள் பண்ணணும்ல, அதுக்காக இந்த ஃப்ரீ பேட்ச்ல எல்லாமே நாங்கள் வந்து அதாவது ஜிஎஸ் ஃபுல்லாக ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அடுத்தது நிறைய பேர் தமிழ் வேணும்னு கேட்டதுனால அதையும் பண்ண போகிறோம். மேக்ஸுக்கு ட்ரை பண்றோம், நேரமின்மை காரணமாக தான் பண்ண முடியலை. ஓகேங்களா? தமிழுக்கு ஒரு ஃபுல் நோட்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து டெஸ்ட் பேட்ச் மாதிரி கண்டக்ட் பண்ணாட்டியும் ஒரு நோட்ஸ் கொடுக்குறோம், அந்த நோட்ஸை படிச்சுக்கோங்க. ஸோ அந்த பிளானும் நாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். முடிந்தால் இணைந்து கொள்ளுங்கள். விருப்பம் இருக்கிறவங்க ஃப்ரீ பேட்சில் ஜாயின் பண்ணுங்க. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்கன்னா பெய்டு பேட்ச்லையும் ஜாயின் பண்ணுங்க. பெய்டு பேட்ச் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதுவும் இதுலேயே இருக்கு. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பின்டு மெசேஜில் இங்கே போனால் உங்களுக்கு வந்து ஃப்ரீ பேட்ச் வருதா, திருப்பி இதே பின்டு மெசேஜ் எப்படி அழுத்துனீங்கன்னா பெய்டு பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸும் வந்துடும். ஓகேங்களா? பெய்டு பேட்ச் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இதுதான் பெய்டு பேட்ச் சம்மந்தமான டீட்டெயில். அதனுடைய வீடியோ இங்கே இருக்கு.
எல்லாமே இலவசமாக நீங்களே போய் எடுத்துக்கலாம்ப்பா. ஓகே, ஸோ நீங்களே போய் இந்த ஃபைலுக்குள்ளே போய் எல்லாத்தையும் உங்களால் அக்சஸ் பண்ண முடியும். 2016 17ல இருந்து என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், பாஸ் பண்ணணும். ஒரு இன்ஸ்டியூட்ல போய் உட்காந்து படிக்கக்கூடிய மாணவர் எவ்வாறு பாஸ் பண்ணுவாரோ அந்த மாதிரி நீங்கள் பாஸ் பண்ணணும். பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Karpathu IAS, கற்பிப்பது நாங்கள் அல்ல, தமிழ்மொழி.